மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாங்கள் புவியியல் பாடம் படிக்க இருக்கின்றோம். புவியியல் எடுக்கிற ஆட்களுக்கெல்லாம் இன்றைக்கு நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஓஎல் சாதாரண தர பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் நல்லா செய்வீர்கள் நினைக்கிறேன். என்ன என்னுடைய வரலாறையும் புவியியலையும் மட்டுமின்றி நீங்கள் எல்லா பாடங்களும் நல்லா செய்ய வேண்டும். ஏ புள்ளிகளை நீங்கள் பெற்று உயர் வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும். உயர்ந்த பதவிகளை வகித்து என்ன உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் சந்தோஷமாக வளமாக வைத்திருக்க வேண்டும். என்ன இதுதான் எங்களுடைய விருப்பம். எங்கள் ஆசிரியராகிய எங்களுடையதும் பெற்றோருடையதும் ஏனையோருடைய விருப்பமும். என பிள்ளைகள் நல்லபடியாக படிக்க வேண்டும். உங்களுக்காக நாங்கள் வாழ்த்துக்களை கூறுவது மட்டுமின்றி நிறைந்த அளவு நாங்கள் இறைவனை வேண்டுவோம். நீங்கள் மிக கவனமாகவும் சரியாகவும் உங்களுடைய பரீட்சைகளை செய்வதற்கு, அதே நேரம் உங்களுடைய உடல்நலமும் நல்லா இருக்க வேண்டும், உங்களுடைய சூழ்நிலை நல்லா இருக்க வேண்டும். என பெற்றோர்கள் உங்களுக்காக உயிர் கொடுத்து உங்களை கற்பிக்கிறார்கள். நீங்கள் அதை நினைத்து வாழ்க்கையில் முன்னேறி வர வேண்டும். பெற்றோரை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் இறுதி வரை என என்று கூறி இன்றைக்கு நாங்கள் காலநிலை மாற்றங்கள் பற்றி படிக்கிறோம். போன முறை இந்த கிளாஸில் தொடங்கினான். இது முக்கிய கேள்வி, கட்டாய கேள்வியாக இருக்கும். இயற்கை இடர்கள், காலநிலை மாற்றங்கள் என இவை தவிர்க்க முடியாத கேள்வியாக இருக்கும். அதே என்ன இயற்கை தாவரங்கள் என இயற்கை வளங்கள், இலங்கையினுடைய பொருளாதார முறைகள், இவையெல்லாம் முக்கியமான கட்டாய கேள்வியாக இருக்கும். என தவிர்க்க முடியாத கேள்வியாக இந்த காலநிலை மாற்றங்கள், இயற்கை இடர்கள் என இவற்றெல்லாம் நீங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். படிப்பது மட்டுமின்றி உங்களுக்கு சிறந்த அறிவையும் உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுத்தந்து நீங்கள் எவ்வாறு வெற்றி எதிர்கொள்வதும் இவற்றை எவ்வாறு நீங்கள் வெற்றி கொள்வதும், வெற்றி கொண்டு நீங்கள் எதிர்கால சமுதாயம் எவ்வாறு வளமாக அதே நேரத்தில் சுகமாக அமைதியாக என இயற்கையோடு இணைந்தவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு இந்த பாடங்களை உங்களுக்கு புகுத்தியது மட்டுமின்றி கட்டாய வினாக்களாகவும் தெரிந்தெடுத்துள்ளது. என நீங்கள் வாழ வேண்டும், என் இயற்கையையும் பாதுகாக்க வேண்டும், நீங்களும் வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஓகே, இன்றைக்கு நாங்கள் வருவோம். என்ன அப்போ காலநிலை மாற்றங்கள் பற்றி நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். போன முறை நான் உங்களுக்கு ஒரு வகுப்பு எடுத்திருக்கிறேன், ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். என்ன ஓகே, இனி ஓயல் எடுக்க போகிற பிள்ளைகளும் இதை கட்டாயம் நீங்கள் கவனமாக கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன? ஓகே, அதை திருப்பி நான் எது போன சென்ற வகுப்பில் என்ன சொன்னேன் என்பதை திருப்பி சுருக்கமாக சொல்லி போட்டு தொடருவோம். அப்ப காலநிலை மாற்றம் என்றால் என்ன என்பதற்கு முதல் காலநிலை என்றால் என்ன என்று நான் போன முறை சொல்லி தந்தேன். என்ன? அப்ப என்ன காலநிலை என்பது? காலநிலை என்பது வானிலையில் இடம்பெறுகின்ற என்ன ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் நீண்ட கால வேளையில் இடம்பெறுகின்ற, நீண்ட காலம் என்றால் அது ஒரு வருடமா இருக்கலாம், 10 வருடமா இருக்கலாம், அதுக்கு மேற்பட்ட வருடங்களாக இருக்கலாம். குறுகிய காலம் என்பது ஒரு மணித்தியாலமாக இருக்கலாம், ஒரு வாரமாக இருக்கலாம். அதை நாங்கள் குறுகிய காலம் என்று சொல்கின்றோம். என்ன? அப்ப குறுகிய காலத்தில் ஒரு பிரதேசத்தில் குறுகிய காலத்தில் இடம்பெறுகின்ற வளிமண்டல மாற்றங்களே வானிலை. வானத்தில் இடம்பெறுகின்ற நிலைமை வானிலை எனப்படும். அங்கு என்ன இருக்கும்? கொக்கு பறக்குது, புறா பறக்குது, பறவைகள் எல்லாம் பறக்குது, காற்றடிக்குது, என்ன மரங்கள் எல்லாம் ஆடுது. இதை பற்றியா சொல்றது? இல்லை. இன்றைக்கு வான நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? வெப்பம் எவ்வளவு இருக்கிறது, அது கூட இருக்கா குறை இருக்குதா, ஈரப்பதன் இருக்குதா, காற்று வீசுதா, அது எத்திசையில் வீசுது, எவ்வாறு வீசுகின்றது, எவ்வளவு வேகத்தோடு வீசுகின்றது என்பதையும், இதனால் மழை வருமா வராதா. இப்ப பாருங்க, வானம் எல்லாம் மப்பு மந்தாரமாக இருக்கிறது. மப்பு மந்தாரம் என்பது வெறியல்ல, என்னென்று அவை தெளிவில்லாமல் இருக்கிறது. வெறியருக்கும் தெளிவில்லாமல் இருப்பதனாலதான் மப்பு என்று சொல்றோம். என்ன? ஆகவே வானமும் இருண்டதாக தெளிவற்றதாக காணப்படுகிறது. சூரிய வெளிச்சம் எல்லாம் மங்கி காணப்படுகின்றது. என்ன? அதுதான் மப்பு மந்தாரம் என்று கூறுவோம். என்ன? ஆகவே வானிலை, இன்றைக்கு வானத்தில் என்ன நிலைமை, வெயில் இருக்குதா, அது கூட இருக்கா குறை இருக்குதா, ஆகவே மழை வருமா வராதா என்பதை பற்றி, காற்று வீசுமா, அது வேகமா வீசுமா மெதுவா வீசுமா, எந்த பக்கத்துக்கு வீசும் என்பதை போன்ற இந்த வானிலைமைகளை எடுத்து கூறுவதுதான் வானிலை என்று கூறினேன். அது ஒரு நாளாந்தமாக இருக்கும். நாளாந்தத்தில் ஒரு மணித்தியாலமாக இருக்கலாம், ஒரு வாரமாக இருக்கலாம், ஒரு நாளாக இருக்கலாம். அதான் குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் இடம்பெறுகின்ற வானிலை நிலைமைகளை வானிலை என்போம். காலநிலை என்றால் என்ன? இந்த வானிலைகளை எல்லாம் கூட்டி நீண்ட காலத்தில் சொல்வது காலநிலை. உங்களுடைய மார்க்ஸ் எல்லாம் கூட்டி மொத்தமாக கண்டு நீங்க சராசரி சொல்ற மாதிரி வானிலையிலே நீண்ட காலத்தில், அது ஒரு வருடமா இருக்கலாம், 10 வருடமா இருக்கலாம், எவ்வளவும் இருக்கலாம். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்று சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் நீண்ட கால வேளையில் இடம்பெறுகின்ற வளிமண்டல மாற்றங்களின் கூட்டுத்தொகைதான் காலநிலை எனப்படும்.
சரியா பிள்ளைகள்? ஆகவே அங்க எவ்வளவு வெப்பம் அடிச்சிருக்கு, மழை எவ்வளவு பெய்திருக்கு, காற்று புயலா வீசிருக்கா அல்லது அமைதியா வீசி இருக்குதா, எவ்வளவு வேகத்தோடு வீசி இருக்குது. ஆகவே ஒட்டுமொத்தமாக பெரும்பாலும் இங்க நிறைந்த மழை பெய்திருக்கா அல்லது நிறைந்த அளவு வெப்பம் இடம்பெற்றிருக்கா என்ற அடிப்படையில எடுத்து தொகுத்து சொல்வார்கள். ஆகவே இங்க மழை பெய்தால் இது ஈரக்கால நிலை அல்லது மழை வீழ்ச்சி காலநிலை, இங்க வெப்பம் அதிகமாக இருந்தால் வெப்ப காலநிலை, அது மிக அதிகமாக இருந்தால் பாலைவன காலநிலை என்று சொல்லி காலநிலை என்று அதை குறிப்பிடுறார். ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் நீண்ட கால வழியில் இடம்பெறுகின்ற வளிமண்டல மாற்றங்களே காலநிலை எனப்படும். இப்ப விளங்குதா பிள்ளைகள்? இப்ப விளங்குதா? இது இப்படிப்பட்ட இந்த காலநிலையில மாற்றங்கள் என்றால் என்னன்னு சொன்னால், ஒரு இயல்பான ஒன்று திடீரென்று அது குழம்புவதோ தன்னை நிலையிலிருந்து வேறுபடுவதையோ நாங்கள் மாற்றம் என்று கூறுவோம். ஒரு இயல்பான ஒன்று இயல்பாக நடந்து கொண்டு இருப்பது அது என்னவாகவும் இருக்கலாம், நீங்களாகவும் இருக்கலாம். இயல்பாக நீங்கள் இன்றைக்கு காலையில் எழும்புவீர்கள், சாப்பிடு, காலை கடன் முடிவீர்கள், சாப்பிடுவீர்கள், பாடசாலைக்கு போவீர்கள், வருவீர்கள், பிறகு டியூஷனுக்கு போவீர்கள், வருவீர்கள். இதுதான் உங்களுடைய இயல்பான வாழ்க்கை என்று சொன்னால், அது பல்வேறு காரணங்களால மாறி போகும்போது அது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றம் எனப்படும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அப்ப இயல்பான நிலை மாற்றம் அடைய வேறுபடும் போது மாற்றம் என்று கூறுகிறோம். அதே போன்றுதான் இங்கு காலநிலை மாற்றம் என்பது இயல்பாக இடம்பெறுகின்ற வானிலைகளுடைய தன்மைகள், அது நீண்ட கால வெளியில காலநிலை என்று சொல்கின்றோம். அது மாற்றமடையும் போது பல்வேறு காரணங்களால் அது தன் இயல்பான நிலையிலிருந்து மாற்றமடையும் போது அது காலநிலை மாற்றம் என்று கூறப்படுகிறது. விளங்குதா பிள்ளைகள்? Okay, right. இந்த காலநிலை மாற்றம் என்பது அதுக்கு இங்க கொடுத்து உங்களுக்கே கொடுத்திருக்கிறார்கள். காலநிலை மாற்றம் என்றால் என்னென்று உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கோ. இதை நான் அன்றைக்கு சொல்லி தந்தானே என்ன, ஒரு பிரதேசத்தின் நிலவும் காலநிலை நிலைமைகளுக்கு ஏற்ப அப்பிரதேசத்துக்கு தாவரங்களும் மிருகங்களும் நிலைத்திருக்கின்றன. அதே போன்று அப்பிரதேசத்தின் காலநிலை மற்றும் ஏனைய பகுதியின் நிலைமைகளுக்கு ஏற்ப மனித செயற்பாடுகளும் தீர்மானிக்கப்படுகின்றன. இன்றைய மனிதன் முன்னேற்றமடைந்த விஞ்ஞான தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி மாநில நடவடிக்கைகளையும் சூழல் காரணிகளையும் கட்டுப்படுத்துகின்றான். சில மனித நடவடிக்கைகள் சூழல் நேயமற்றவையாகவும் சூழலுக்கு குந்தகம் விளைவிப்பதாகவும் இருக்கின்றன. இதுல காலநிலை மாற்றம் என்பதை பற்றி இதுல போடவில்லை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போக அந்த காலநிலை மாற்றங்கள் என்பதை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம் பிள்ளைகள். என்ன சரியா?
சரி, இங்க பாருங்க. அதாவது வந்து இங்க பாருங்க, ஒழுங்கான ஒரு வட்ட செயல்முறை இடம்பெற்று வந்த சூழல் சார் செயற்பாடுகள் திடீர்னு ஏற்படும் மாற்றங்களால் பாதிக்கப்படுகின்றன. வளிமண்டல உள்ளடக்கத்தில் ஏற்படும் மாற்றங்களின் காரணமாக பூகோள வெப்பநிலை அதிகரித்து காலநிலையில் தீவிர மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் விளைவாக காற்றின் பாங்குகள், வடிவா பாருங்க, இதன் விளைவாக காற்றின் பாங்குகள், வறட்சி, சூறாவளி, மழை வீழ்ச்சி கிடைக்கும் காலப்பகுதி, மழையின் தீவிரம், சூழல் வெப்பநிலை போன்றவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் காலநிலை மாற்றங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. புத்தகத்தில் இருக்கிற விடையத்தான் பிள்ளைகள் நீங்க கொடுக்க வேண்டும், அதுதான் சரியான விடை. அப்ப காலநிலை மாற்றம் என்றால் என்ன? சும்மா சொல்வதாயிருந்தால், சாதாரணமாக சொல்வதாயிருந்தால் காலநிலையில் ஏற்படுகின்ற வேறுபாடுகள், இயல்பான நிலையிலிருந்து அது வேறுபட்டு காணப்படும் போது அது காலநிலை மாற்றம் என்போம். ஆனால் அப்படி எழுதக்கூடாது, சரியாக எழுத வேண்டும். எப்படி எழுத வேண்டும்? காலநிலை மாற்றம் என்பது எங்க பாருங்க, திடீர்னு ஏற்படும் மாற்றங்கள் பாதிக்க எது மாற்றம்? ஒழுங்கான ஒரு வட்ட செயல்முறை இடம்பெற்று வந்த சூழல் செயற்பாடுகள், சூழல் செயற்பாடுகள் திடீரென ஏற்படும் மாற்றங்களினால் பாதிக்கப்படுகின்றன. வளிமண்டல உள்ளடக்கத்தில் ஏற்படும் மாற்றங்களின் காரணமாக, இங்கிருந்து நீங்க தொடங்கலாம். வளிமண்டல உள்ளடக்கத்தில் ஏற்படும் மாற்றங்களின் காரணமாக பூகோள வெப்பநிலை அதிகரித்து காலநிலையில் தீவிரமான மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் காலநிலை மாற்றங்கள். இதை விளக்கமாக இன்னும் கூறும் போது என்னென்ன காலநிலை என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? வெப்பநிலை அதிகரித்து காணப்படும், காற்றின் பாங்குகள், வறட்சி, சூறாவளி, மழை வீழ்ச்சி கிடைக்கும் காலப்பகுதி, மழையின் தீவிரம், சூழல் வெப்பநிலை போன்றவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் காலநிலை மாற்றங்கள் எனப்படும். அப்ப வளிமண்டலத்து உள்ளடக்கத்தில் காணப்படுகின்ற வளிமண்டல செயற்பாடுகளான வெப்பம் அல்லது வறட்சி, காற்று, அதன் தீவிரத்தன்மைகள், மழைவீழ்ச்சி, மழைவீழ்ச்சியின் தீவிரத்தன்மைகள், அது கிடைக்கப்பெறும் காலப்பகுதிகள், அங்கு நிலவுகின்ற ஈரப்பதன், வெப்பம் போன்ற பல்வேறு காரணிகளில் அல்லது வளிமண்டல மூலகங்களில், இதை மூலகங்கள் என்று சொல்வோம், இடம்பெறுகின்ற மாற்றங்கள், அதாவது இயல்பாக இயங்கி வந்ததில் வித்தியாசம் இல்லை, வேறுபாடுகள் காணப்படும் போது அது காலநிலை மாற்றங்கள் எனப்படுகின்றன.
இப்ப விளங்குதா பிள்ளைகள்? இப்ப காலநிலை மாற்றம் என்று விளங்குதோ? அங்கு ஒரு விடயத்துல மட்டுமல்ல, காலநிலை மூலகங்கள் அல்ல கால வளிமண்டல மூலகங்களில் இடம்பெறுகின்ற அல்லது காரணிகளில் இடம்பெறுகின்ற வேறுபாடுகளே காலநிலை மாற்றம் என்று அழைக்கப்படுகின்றது. இதை விளங்குதா பிள்ளைகள்? இதன் அடிப்படையில் புவியியல் மீது நிலவும் பொதுவான கால நிலைமைகளில் நிலவுகின்ற குறுங்கால அல்லது நீண்ட கால மாற்றங்களும் காலநிலை மாற்றங்கள் என்று விளக்கங்கள் கொடுக்கப்படுகின்றன. புவியின் மீது நிலவும் பொதுவான கால நிலைமைகளில் நிகழ்கின்ற பொதுவான கால நிலைமைகளில் நிலவுகின்ற குறுங்கால அல்லது நீண்ட கால மாற்றங்கள் காலநிலை மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. இப்ப சரியா? இப்ப சரியா விளங்கியிருக்கா உங்களுக்கு? சாதாரணமா திடீரென கூறுவதாயிருந்தால் எப்படி கூறலாம்? இந்த வளிமண்டலத்தில் இடம்பெறுகின்ற பல்வேறு மூலக்கூறுகளான வெப்பம், அமுக்கம், ஈரப்பதன், காற்று, மழை வீழ்ச்சி, அவை கிடைக்கப்பெறும் காலங்கள் என போன்றவற்றில இடம்பெறுகின்ற வேறுபாடுகளே, அது நீண்ட காலமாக இருக்கலாம் அல்லது குறுகிய காலமாக இருக்கலாம். இந்த இதில் ஏற்படுகின்ற வேறுபாடுகளே காலநிலை மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. அப்ப இவற்றுக்கெல்லாம் பிள்ளைகள் மிக முக்கிய மூலமாக இருப்பது வெப்பநிலை. இந்த வெப்பத்தை அடிப்படையாக கொண்டுதான் பிள்ளைகள் ஏனையவை எல்லாம் இடம்பெறுகின்றன. ஏனையவை எல்லாம் போது அதில் ஏற்படும் ஈரப்பதன், படிவு வீழ்ச்சி, மழை வீழ்ச்சி அல்லது படிவு வீழ்ச்சி, ஈரப்பதன், காற்று, காற்று எனும் போது அது சூறாவளி என இவை அனைத்தும் இந்த வெப்பத்தை அடிப்படையாக கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவே இவைதான் காலநிலை மாற்றங்கள் எனப்படுகின்றன. எனவே இந்த காலநிலை மாற்றங்களுக்கு முக்கியமான மூலக்காரணியாக அமைவது இந்த வெப்பநிலையாகும் பிள்ளைகள். இப்ப விளங்குதா பிள்ளைகள்? சரியா? இப்ப இனி நாங்க பார்ப்போம். இங்க நாங்க என்ன படிக்க போறோம் என்பதை இங்க போட்டிருக்கிறார்கள் பாருங்க. என்ன படிக்க போறோம் என்பதை, இந்த பாடத்துல என்ன படிக்க போறோம் என்பதை நாங்கள் பார்க்க போறோம் பிள்ளைகள். பாருங்க, காலநிலை வேறுபாடுகள் என்றால் என்ன, அவை ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, காலநிலை மாற்றங்கள் காரணமாக பௌதீக மானிட சூழலுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், அதனோடு தொடர்புடைய உடன்படிக்கைகள், சமவாயங்கள் தொடர்பாக ஆய்வு செய்வதே இப்பாடத்தின் நோக்கம்.
சரியா பிள்ளைகள்? என்னென்ன பாடத்துல படிக்க போறோம்? காலநிலை மாற்றம் என்றால் என்ன? காலநிலை மாற்றம் ஏற்படுகின்ற முக்கியமான காலநிலை மாற்றத்தை ஏற்படுகின்ற காரணிகள் எவை? இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்ன? எனவே இதை எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும்? இந்த காலநிலை மாற்றத்தை நாங்கள் எவ்வாறு குறைத்து கொள்ளலாம் அல்லது தடுக்க முடியாது, குறைத்து கொள்ளலாம் அல்லது அதை இருந்து எவ்வாறு தப்புவித்துக் கொள்ளலாம்? இதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எங்களுடைய நாடு ரீதியாகவும் உலக ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? என்னென்ன கூட்டங்கள் மாநாடுகள் கூட்டப்பட்டன, அங்கு என்னென்ன முடிவுகள் பெறப்பட்டு அவை எவ்வாறு செயற்படுத்தப்பட்டு வருகின்றன என்பது போன்ற விடயங்கள் தான் நீங்க இங்க கேட்க போறீங்க. இதைத்தான் நான் போன முறை வகுப்புல சொல்லியிருந்தேன். ஞாபகம் இருக்கா? இனி நாங்கள் தொடருவோம். நாம் வாழுகின்ற இந்த புவியானது ஒரு சமநிலையில இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த புவி சூரியனிலிருந்து வெடித்து சிதறிய கோள்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. என்ன அந்த புவி எமது புவியில் தான் உயிர் வாழக்கூடிய ஒரு கோளமாக இருக்கிறது என்றும் உங்களுக்கு நான் முன்னர் சொல்லியிருந்தேன். இந்த புவியானது சமநிலையில் இருக்க வேண்டுமாயிருந்தால், சமநிலையில் அது இயங்கிக் கொண்டிருப்பதனால் தான் இந்த புவியில உயிர் வாழ்க்கை என்பது நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது. 9 கோள்கள், இன்னும் பல கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமான 9 கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்ற கோள்கள். இந்த கோள்கள் புவி ஒன்றில் தான் உயிர் வாழக்கூடிய அத்தனை விடயங்களும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக ஆக்சிஜன், நீர், இயற்கை சூழல் போன்ற காரணிகள் இந்த நாம் வாழுகின்ற இந்த புவி என்ற கோளத்தில் மட்டுமே நிறைந்து காணப்படுகின்றது. எனவே புவியில மட்டும்தான் உயிர் வாழ்க்கை இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஏனைய சந்திர மண்டலங்களில் குடிக்க நீர் இல்லை, சுவாசிக்க காற்றில்லை, இன்னும் பல்வேறு விடயங்கள் இல்லை உயிர் வாழ்க்கைக்கு. எனவே அங்கேயெல்லாம் சமநிலை இல்லை. சமநிலை என்பது சமனாக கிடைக்கப்பட வேண்டும். உடலுக்கும் சூரியனுக்கும், சூரியனிலிருந்து வெப்பத்தை பெற்று உடலும் இயற்கை ஏனைய உயிரினங்களும் சமநிலையில் வாழுகின்றன. உயிர் வாழ்க்கைக்கு தேவையான அளவான வெப்பம், அளவான குளிர் மற்றும் ஏனைய அளவான சூழல் காரணிகள் இருப்பதனால் தான் புவியில உயிர் வாழ்க்கை நிலைத்திருக்கின்றது. எனவே நாங்கள் அதை இயற்கை சமநிலை என்று கூறுவோம். உயிர் வாழ்க்கைக்கு ஏற்ப எல்லாமே அளவாக கிடைத்தல் தான் அந்த சமநிலை எனப்படுகின்றது பிள்ளைகள்.
உடம்பு கூட உயிர் வாழ வேண்டுமா என்றால் எல்லா அளவு சமனாக இருக்க வேண்டும். உதாரணம் உடற்சூடு. உடல் சூடு கூடினால் காய்ச்சல் என்று சொல்கிறோம். உடல் சூடு குறையும் போது அது குளிர் நடுக்கம் என்று சொல்கிறோம். ஆகவே அது சமனாக இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். அப்படி ஏனைய காரணிகளும் சூழல் காரணிகளும் இப்படி இவை சமனாக வாழ்வதற்கு கிடைப்பதற்கு நாங்கள் பார்க்கின்றோம் 40 வகையான வட்ட செயற்பாடுகள் உதவுகின்றன. 40 வகையான வட்ட செயற்பாடுகள். அதுக்கு உதாரணமா நீரியல் வட்டம், நைதரசன் வட்டம், ஆக்சிஜன் வட்டம், பொஸ்பரேட் வட்டம் என்று சொல்லி பல்வேறு வட்ட செயற்பாடு, அதில் உணவுச் சங்கிலியும் ஒன்றாக இருக்கிறது. இவையெல்லாம் தம்முடைய செயற்பாடை சமனாக கொண்டு செயற்படுவதனால் தான் மனிதன் உட்பட ஏனைய உயிரினங்கள் எல்லாம் உயிர் வாழ முடிகின்றது. இவை சமனாக இயங்குவதற்காகத்தான். எனவே இந்த வட்ட செயற்பாடுகளோடு ஏனைய செயற்பாடுகளும் சூழல் ஏனைய காரணிகளும் சம அளவில செயற்படுவதனால் உயிர் வாழ்க்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எமது முன்னோர்கள் எல்லாம் புண்படாத பூமியை எமக்கு வழங்கினார்கள். அப்படி என்றால் எந்தவித ஆபத்தும் இல்லாத, எல்லாமே வெப்பம், மழைவீழ்ச்சி, ஈரப்பதன், காற்று எல்லாமே சமனாக கிடைக்கக்கூடியதாக உயிர் வாழ்க்கை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் பசுமையாகவும் நிறைந்து வாழக்கூடிய ஒரு புண்படாத ஒரு உலகைத்தான், இந்த பூமியைத்தான் எமது முன்னோர்கள் எமக்கு விட்டு சென்றார்கள். சரியா? இது இந்த வெப்ப அதிகரிப்பு ஏன் ஏற்படுது என்று பார்த்துட்டோம். காலநிலை மாற்றம் என்றால் என்ன, எவ்வாறு இந்த வெப்ப அதிகரிப்பு ஏற்படுகிறது என்று பார்த்திருக்கோம். அடுத்தது இந்த வெப்ப அதிகரிப்பினால் ஏற்படுகின்ற தாக்கங்கள் அவை என்பதை அடுத்த வகுப்புல நாங்கள் பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேஷியஸ். நன்றி பிள்ளைகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.